இஸ்ரேலுக்கு கை வைத்து விட்டு யுத்த நிறுத்தம் என்பது அசாதாரணமான விஷயமா? இப்ப முத முதல்ல பாலஸ்தீன இஸ்ரேல் பிரச்சனையில முத முதல்ல அட்டாக் பண்ணது யாரு? பாலஸ்தீன ராணுவம் தானே அட்டாக் பண்ணினாங்கல்ல, என் மேல கை வச்சுட்டல, அதனால விட மாட்டேன்னு சொல்லித்தானே ரெண்டு வருஷமா யுத்தம் நடக்குது. எத்தனை சீஸ்ஃபயர் மீட்டிங் போட்டாங்க, ஏதாவது சாத்தியப்பட்டுச்சா? சாத்தியப்படலை. அப்போ சமாதானம் சமாதானம் சமாதானம்ங்கிறோம். காசாவோட சமாதானம் வரமாட்டேங்குது. ஏன்னா எங்க மேல அடிச்சுட்டாங்க, நாங்க அப்படி விட முடியுமா? திரும்ப திரும்ப குண்டு போடுறல. ஏன் இதே மாதிரி ஈரானுக்கு போடல? எங்க மேல அடிச்சுட்டாங்க, திருப்பி நாங்க விட முடியுமா? டெல் அவிவுக்கு அடிச்சுட்டான், பிரதமர் வீட்டுக்கே அடிச்சாங்க, எவ்வளவு அநியாயத்தை பண்ணிவிட்டாங்க. எனவே நாங்க விட மாட்டோம், பன்னெண்டு நாள் யுத்தமா நாங்க தொடர்ந்து நடத்த போறோம். இப்படி நடத்த வேண்டியதானே? ஏன் நடத்தாம ட்ரம்ப் வழியா கெஞ்சினீங்க? ஈரானுங்கிறது ஒரு பரந்துபட்ட நாடு, நமக்கு தெரியும். பாரசீகம்ங்கிறது இந்த பக்கம் முழுவதும் அரபு நாடுகள். இந்த எல்லா அரபு நாடுகளும் சேர்ந்தா என்ன பூமி வருமோ அதே அளவுக்கு ஒரு பெரு பூமியை கொண்டது ஈரான். எனவே ஈரானுடைய நிலப்பரப்பு பெரியது, ஒன்பது கோடி மக்கள். இந்த ஒன்பது கோடி மக்கள் ஒரு இடத்துல இருக்கலைங்க. மாறி நீங்க டெல் அவிவ் எடுத்துக்கிட்டீங்கன்னா, இஸ்ரேல் எடுத்துக்கிட்டீங்கன்னா, இஸ்ரேல் ஒரு சிறிய நிலப்பரப்பு. அந்த இஸ்ரேல்னா ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீனம், அது சிறிய நிலப்பரப்பு. டெல் அவிவே வந்து துபாய் மாதிரி இருக்கும், நெருங்கி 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 இருக்கக்கூடிய சிட்டி. நம்ம கொழும்பு கூட அப்படி கிடையாதுல்ல, நெருக்கமான இடங்களை கொழும்புல ஒரு சில இடங்களை தான் நீங்க பார்க்க முடியும். ஒரு அட்டாக் நடந்தா கூட எல்லாம் காலியா போயிடும். இப்போ டெல் அவிவ் மட்டும் எடுத்துக்கிட்டீங்கன்னா, டெல் அவிவுடைய அழிவே அவர்களுடைய ஊடகங்கள் என்ன சொல்றதுன்னா, மூன்றில் ஒரு பங்கை ஈரான் அழித்து விட்டது அப்படிங்கிறாங்க. சவுதிக்காரனுக்கு இல்லாத டெக்னாலஜி, அரபு மேற்கு நாடுகள்கிட்ட இல்லாதது, ஈவன் ரஷ்யா அமெரிக்காட்ட இல்லாத டெக்னாலஜி அவன்கிட்ட இருக்குதுங்கிறத காட்டிட்டானா இல்லையா? பொருளாதார தடை, எழுபது வருஷமா உள்ள நுழைய முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. ஆனா பேலிஸ்டிக் அடிக்கிறான், சூப்பர்சோனிக் அடிக்கிறான், வளிமண்டலத்துக்கு வெளியில போய் நின்று தன்னுடைய திசையை தானே தேர்வு செய்கிற ஆயுதத்தை கொண்டு தாக்குதல் நடத்தப்படுகிறது. அதுவும் இஸ்ரேலுக்குள்ள நுழைய முடியுமானா கரெக்டா மொசாதுடைய தலைமையகத்துக்கு அட்டாக் நடக்குது.
குறிப்பாக இந்த யுத்தம் ஆரம்பித்ததே காசாவை மையமாக வைத்து ஈரான் காசாவுக்கு தங்களுடைய ஆதரவினை வழங்கி வந்தது. அதற்கு அந்த பின்னணியிலே தான் இந்த யுத்தம் ஆரம்பிக்கின்றது. எனவே காசாவை மறந்துவிட்டு எந்த யுத்த நிறுத்தம் பற்றியும் இங்கே பேச முடியாது. எனவே எதிர்வரக்கூடிய காலத்திலே காசாவுடைய நிலைமை என்ன, காசாவுடைய மக்கள் அவர்கள் நிம்மதியாக வாழ்வதற்கான நிபந்தனைகள் அங்கே போடப்பட்டிருக்கின்றனவா என்று கேட்டால், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஷார்ட் நியூஸ் வழங்கும் மற்றும் ஒரு ஷார்ட் டாக் நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நிகழ்ச்சியிலும் கூட ஈரான் இஸ்ரேல் யுத்தம் சம்பந்தமாக சில விடயங்களை கலந்துரையாடலாம் என்று எதிர்பார்க்கின்றேன். உங்களுக்கு தெரியும், மத்திய கிழக்கே ஆடிப்போன, சர்வதேசமே அதிர்ந்து போன மிக முக்கியமான ஒரு நிகழ்வாக ஈரான் இஸ்ரேல் யுத்தம் பார்க்கப்பட்டது. அமெரிக்கா தடுமாறிக்கொண்டிருந்தது. இப்போது யுத்த நிறுத்தம் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. திடீர் என்று ஏன் இந்த யுத்த நிறுத்தம், என்னென்ன கோரிக்கைகள் எல்லாம் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன, என்னென்ன நிபந்தனைகளுக்கு இணங்கி இந்த யுத்த நிறுத்தம் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது என்ற விடயங்களை இந்த கலந்துரையாடலிலே கலந்துரையாடுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். என்றும் கூட சகோதரர் ரஸ்மின் எம்ஐஎஸ்சி என்னோடு இணைந்திருக்கின்றார். நிகழ்ச்சிக்குள் அவர்களை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
கடுமையான ஒரு போர் திடீரென்று தூக்கத்தில் இருந்து எழுந்தவுடன் யுத்த நிறுத்தம் என்று அறிவித்து விட்டார்கள். ஏதோ பெரிதாக நடைபெறப் போகின்றது என்று பலரும் எதிர்பார்த்தார்கள். ஆனால் உண்மையிலே யுத்த நிறுத்தம் அனைவருக்கும் சந்தோஷமான ஒரு விடயம். இந்த உலகத்திலே சமாதானம் மேலோங்க வேண்டும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் திடீர் என்று யுத்த நிறுத்தம் என்று அறிவிக்கப்பட்டதன் பின்னணி என்ன?
திடீரென யுத்த நிறுத்தம் அறிவிக்கப்பட்டதை பொறுத்தவரையில் சிம்பிளாக நம்ம புரியணும்னா இதுக்கு மேலே ஈரானை எதிர்கொள்ள முடியாது.
ம்
அதுதான் முதன்மை காரணமே. ஈரானோடு பன்னிரெண்டு நாள் யுத்தம் இது. பன்னிரெண்டு நாளைக்கு மேலே தாக்கு பிடிக்க முடியாது. ஏன்னா உள்ள நாங்கள் எதையெல்லாம் செய்வோம்னு இஸ்ரேல் உள்ளே புகுந்தாங்களோ அல்லது அமெரிக்கா உள்ளே போனதோ எந்த ஒன்றையுமே அவர்களால் அடைய முடியவில்லை, அடைய முடியாது என்பது தெரியும். ஏன்னா இப்போ காலகட்டத்தை பொறுத்தவரையில் இந்த வாருடைய சிஸ்டமே மாறி போயிருக்குது. முன்னையெல்லாம் எப்படின்னு கேட்டால் தரைப்படையை அனுப்புவாங்க, அதுக்கு பிறகு வான்படையை அனுப்புவாங்க, விமான தாக்குதல்கள் நடக்கும். இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவும் இஸ்ரேலும் விமானப்படை தாக்குதல்களை தான் உக்கிரமாக நடத்தியது. ஆனால் ஈரான் விமானப்படை தாக்குதல்களை நடத்தலை. நம்ம ட்ரோன் அட்டாக் பண்ணாங்க, அது வேறு. விமானப்படை தாக்குதல்கள் எதையுமே நேரடியாக நடத்தாமல் அவங்க முழுவதுமே பாலிஸ்டிக் மிசைல் தாக்குதல்களாக தான் நடத்தினாங்க. எனவே இப்போ அந்த யுத்தத்தினுடைய ட்ரெண்டே மாறி போச்சு. இதை அவங்க எதிர்பார்க்கலை. பன்னிரண்டு நாள் யுத்தத்தில் தாங்க முடியாத இழப்பு இஸ்ரேலுக்கு ஏற்பட்டு விட்டது. இனியும் அவர்களால் தாங்க முடியாது. இன்னும் சொல்ல போனால் அவங்களுக்கு அந்த சேஃப்கார்ட் பண்ணுகிற அயன்டோமினுடைய தேவையான அவர்களுக்கு உரிய அந்த ராக்கெட்டுகள் எல்லாம் இல்லாமல் போய்விட்டது. எனவே வேறு வழி இல்லை, உடனடியாக யுத்தத்தை நிறுத்துங்கன்னு அமெரிக்காவோட பேசி செய்த ஒரு காரியம். அதனால தான் சடன்லி யுத்தம் நின்றது. ஆனால் ஈரானை பொறுத்தவரையில் ஈரானுக்கு டூஓ டை தானே, யுத்தம் நின்னாலும் ஓகே, நிக்கலைன்னாலும் ஓகே. அதனால் அவங்களே பணிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ண என்று சொல்லி அவங்க யுத்தத்தை நிறுத்திக்கிட்டாங்க.
சரி, இந்த இந்த யுத்த நிறுத்தத்தின் போது இந்த டொனால்ட் ட்ரம்ப் ஆடிய ஆட்டம் இருக்கின்றது. காலையில் ஒரு ட்வீட், மாலையில் ஒரு ஒரு ட்வீட். ஒருபோது இஸ்ரேலை துவம்சம் செய்திருந்தார், திட்டியிருந்தார். இன்னும் ஒரு சந்தர்ப்பத்தில் ஈரானை திட்டியிருந்தார். இவருடைய இந்த நடவடிக்கைகள் முழுமையாக இந்த யுத்தத்திற்கு பின்னால் அமெரிக்காவின் தூண்டுதல் இருந்தது என்பதை முழு உலகத்திற்குமே காட்டிவிட்டது அல்லவா?
இல்லை, அமெரிக்கா இல்லாமல் இஸ்ரேல் யுத்தத்துக்கு வரமாட்டாங்க. பொதுவாக யூதர்களுக்கென்ற ஒரு பண்பு இருக்கிறது, அதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். யூதர்கள் என்றைக்கும் தனித்து நிற்க மாட்டாங்க. நபிகநாத்துடைய காலத்தில் இருந்தே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தனியை வந்து சண்டைக்கு வர மாட்டாங்க. எவனையாவது கோர்த்துட பார்ப்பாங்க.
கோழைகளா?
கோழை நூறு சதவீத கோழைகள் கோர்த்து விட பார்ப்பாங்க. இல்லைன்னு சொன்னா அவங்களே யுத்தத்துக்கு வரணும்னா கூட இன்னும் யாரும் ஒரு பலத்த சக்தியோட தான் உள்ள வருவாங்க. எனவே இஸ்ரேலை அமெரிக்கா வச்சிருக்கிறது எப்படின்னு கேட்டா ஒரு ரவுடிச கும்பல். அவங்க நம்ம ஊர்ல பாத்தாள கோஷ்டின்னு சொல்லுவாங்கல்ல, ஏய் அவனை போய் சுட்டுட்டு வா பத்தாயிரம் ரூபாய் காசு தர்றேன்ற மாதிரி, அந்த மாதிரி பாத்தாள கூட்டம் மாதிரி தான் இஸ்ரேலை அமெரிக்கா வைத்து கொண்டிருக்கிறது. அதனால அமெரிக்கா சொல்லாமல் இந்த தாக்குதல்கள் நடக்கவும் இல்லை. அமெரிக்கா சொல்லாம இவங்க நடத்தினா கூட அமெரிக்கா இவங்களை கைவிடவும் செய்யாது. அமெரிக்காவுடைய தூண்டுதல் நூறு சதவீதம் இருக்கும். ஏன்னா அமெரிக்காவை பொறுத்தவரையில இந்த உலகத்துல நாங்க தான் உயர்ந்த சக்தி, எங்களை தாண்டி ஒருத்தன் இருந்துடக்கூடாது, நாங்க சொல்றதை எல்லாரும் கேட்கணும் என்கிற விதத்துல இருக்கக்கூடிய இந்த டொனால்ட் ட்ரம்ப் வரி விதிச்ச காட்சிகள் எல்லாம் நீங்க பாத்தீங்கல்ல, நான் வரி போடுவேன், இஷ்டம்னா நீ கேட்டுக்க, நஷ்டம்னா போ, அந்த அளவுக்கு அவர் இருப்பார். அந்த மாதிரி எல்லாரும் நான் சொல்றதை கேட்குறாங்க. சில நாடுகள் கேட்க மாட்டேன், ரஷ்யா கேட்க மாட்டேங்குது, அல்லது நார்த் கொரியா கேட்க மாட்டேங்குது, அதே மாதிரி இந்த தென் அமெரிக்க நாடுகள் கேட்க மாட்டேங்குது. ஏன் மோடிக்கு கேட்க முடியும்னு சொன்னா, மற்றாக்களுக்கு கேட்க முடியும்னு சொன்னா ஏன் இவங்களுக்கு கேட்க முடியாது? ஈரானுக்கு ஏன் மசூத் பெசக்ஷனுக்கு ஏன் கண்ட்ரோல் ஆக முடியாது என்பதுதான் அவர்களுடைய பார்வை. அரபு நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாரும் கேட்கறாங்க. முகமது பின் சல்மானுக்கு சொன்னா கேட்டுறாரு, அந்த பக்கம் குவைத்துக்கு சொன்னா கேட்டுறாங்க, கத்தாரு வந்து உடனே கேட்டுக்குது, எல்லாருமே கேட்டுக்கிறாங்க. ஆனா ஈரான் அடங்காத பிள்ளை மாதிரி எவன் சொன்னாலும் கேட்க மாட்டேன், நான் அப்படித்தான் நிற்பேன்னு நிற்கிறான். எனவே ஈரானை அடக்க வேண்டும் என்பது டொனால்ட் ட்ரம்பினுடைய இன்றைய ஆட்சி காலத்தினுடைய யதார்த்தம் புரிதல் கிடையாது. அவர் கடந்த ஆட்சியிலையும் இதை செய்யத்தான் பார்த்தாரு, அவரால் முடியலை. எனவே இந்த ஆட்சி காலத்தில் ட்ரை ஒன்று பண்ணி பார்த்தாரு, போய் முட்டி மோதி முடிய தாங்க முடியாத இழப்பாக போயிடுச்சு. அதனால தான் அவங்களே ரிட்டர்ன் ஆனாங்க. நாங்கள் போவோம், ஈரானுக்குள்ள குண்டு தாக்குதல் நடத்துவோம், நடத்தினா அமெரிக்காவோட குண்டை போட்டால் ஈரான் காலின்றாங்க. இன்னைக்கு யுத்தம் அந்த குண்டு போடப்பட்டு ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் தாண்டிடுச்சுல. எந்த செய்தியிலையாவது ஈரானுக்குள் அணுக்கசிவு கதிர்வீச்சு என்கிற ஒரு பேச்சை பார்த்தீங்களா?
இல்லை,
அவ்வளோ பெரிய நட்டான்ஸில் போட்டாங்க, அதே மாதிரி இஸ்பஹானில் போட்டாங்க, மூணாவது போர்ட்டோ அணு நிலையத்தின மேலே போட்டாங்க. போர்ட்டோ எல்லாம் அவர் காலி பண்ணிடுவோம் இன்னைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அமெரிக்காவினுடைய துணை அதிபர் என்ன பண்றாருன்னு கேட்டால், இன்னைக்கு ஊடகங்களுக்கு பேசும்போது கூட நாங்கள் ஈரானுடைய அந்த அணுசக்தி யுரேனியம் அதே போல அவர்களுடைய மற்ற மற்ற கேப்பபிலிட்டி எல்லாத்தையுமே நாங்கள் இல்லாமலாக்கிட்டோம் அப்படிங்கிறாரு. அப்படி ஒன்னே அங்கே நடக்கல. இன்றைக்கு இஸ்ரேலுடைய நம்ம பேசுகிற இன்றைய நாளை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இஸ்ரேலுடைய இஸ்ரேலி ஹயோம், ஜெருசலம் போஸ்ட் எல்லோருமே கிண்டல் அடிக்கிறார்கள், கார்ட்டூன் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்க போனீங்கடா ஈரானுக்குள்ள அதை பண்ணுவோம் இதை பண்ணுவோம்னு ஒண்ணுமே பண்ணலையே, வாங்கி கட்டினார்கள்.
வாங்கி கட்டினீங்க.
ஐநூறு பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இதுதான் நடந்ததே தவிர ஈரானுடைய சில தளபதிகளை மொசாதுடைய அந்த திட்டத்தினால ஆரம்பத்தில் அது ஈரான் விட்ட கோட்டை விட்டதுனால அந்த காரியங்களை செஞ்சாங்களே தவிர வேறு எதையுமே அவங்க பண்ண முடியாம போயிடுச்சு. டொனால்ட் ட்ரம்ப்பை இன்னொன்று புரிஞ்சுக்கிறங்க, நம்ம பல முறை சொல்லுகிற ஒரு ஒரு கதை தான். டொனால்ட் ட்ரம்ப்பை நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணவே முடியாது. அவர் யதார்த்தமா ஒரு பிசினஸ் மேன், வியாபாரத்தை தான் பார்ப்பாரு. எங்கேயாவது ஒரு நாட்டுக்குள்ள பிசினஸ் பண்ண முடியுமான்னு பார்ப்பாரு. அது முடியலைன்னா அது பிசினஸுக்கு எப்படி வலிக்கு இழுக்கிறதுன்னு பார்ப்பாரு. இப்போ கூட சந்தேகப்படுறதுக்கு இல்லை. இன்னும் ஒரு நாலு மாசம் போனது பிறகு ஈரான் வழியாகவே அவர் பிசினஸை பண்ணால நம்ம யோசிக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லை. இப்படி பிசினஸை யோசிப்பார். அதை தாண்டி அவரை பொறுத்தவரையில் என்னுடைய புரிதல் என்னன்னா, அவருடைய வயசுக்கு இனிமே போதுங்கிற லெவலுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஆள். அவர் வயசு போயிடுச்சு.
ம்
அதனால என்னமோ தெரியல, காலையில் ஒன்று பேசுவார், அடுத்த கணம் வேற ஒன்று பேச. இந்த எச் ராஜா பார்த்திருக்கீங்களா தமிழ்நாட்டில்?
ம்
எச் ராஜான்ற ஒருத்தர் இருக்காரு. அந்த ஆள் இப்போ ஒன்றை பேசி போட்டு நான் எங்க சொன்னேன் சொல்லுங்க அப்படின்னு உங்கள்கிட்ட கேட்பாரு. அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தான் வந்து டொனால்ட் ட்ரம்ப். ஊடகங்களை கூட ஒழுங்காக அணுக தெரியாத ஒரு ஆள். ஊடகங்கள்கிட்ட பேசும்போது பச்சை தூஷணத்தில் பேசினார், எல்லா ஊடகங்களும் அதை தலைப்பு செய்தி ஆக்கிச்சு. அதே மாதிரி சிஎன்எனுக்கு பட்ட பட்டையா ஏசுறாரு. இப்படி எந்த ஒரு அமெரிக்க அதிபரும் நடந்து கொண்டு, ஒபாமாவோட காலத்தில் நிறைய அழிவுகள் நடந்துச்சு, அது வேற, அதை நம்ம ஒரு நாள் அங்கீகரிக்க முடியாது. ஆனா ஒபாமா வந்து ஒரு டீசென்டான ஒரு பாலிசியை மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருந்தார். இந்த ஆள்கிட்ட அதெல்லாம் நீங்க அன்டீசென்ட் ஃபெலோன்னு சொல்ற அளவுக்கு நடக்கக்கூடிய ஒரு ஆள். எனவே அவருடைய தூண்டுதல் இல்லாமல் இது நடக்கவே இல்லை. அவர் சொல்லித்தான் எல்லாமே நடந்தது.
இப்போது இந்த இரு தரப்புக்கும் அதிகமான பாதிப்புகள் யாருக்கு ஏற்பட்டது என்றொரு வினா வருகின்றது அல்லவா?
யாருக்கு அதிகமான பாதிப்பு?
அதிகமான பாதிப்புன்னா உண்மையாகவே அதிகமான பாதிப்பு இஸ்ரேலுக்கு தான் ஏற்பட்டிருக்கு. அதுக்கு ரெண்டு காரணம் இருக்குது. ஒன்று என்னன்னா, ஈரானுங்கிறது ஒரு பரந்துபட்ட நாடு, நமக்கு தெரியும். பாரசீகம்ங்கிறது இந்த பக்கம் முழுவதும் அரபு நாடுகள். இந்த எல்லா அரபு நாடுகளும் சேர்ந்தா என்ன பூமி வருமோ அதே அளவுக்கு ஒரு பெரு பூமியை கொண்டது ஈரான். எனவே ஈரானுடைய நிலப்பரப்பு பெரியது, ஒன்பது கோடி மக்கள். இந்த ஒன்பது கோடி மக்கள் ஒரு இடத்துல இருக்கலைங்க, பரந்துபட்ட பூமியில இருக்கிறாங்க அவங்க. இப்போ ஈரானுடைய தலைநகர் தெஹ்ரான் எடுத்துக்கிட்டீங்கன்னா தெஹ்ரான்ல மட்டும் ஒரு கோடி மக்கள் இருக்கிறாங்க. கேபிட்டல் சிட்டியில் அப்படி இருப்பாங்க. இதை தாண்டி மற்ற எல்லா சிட்டிகள்லையும் தான் கிட்டத்தட்ட ஒன்பதுக்கு மேற்பட்ட மாநிலங்கள், அங்கே தான் இவ்வளவு மற்ற எட்டு கோடியும் பிரிஞ்சிருக்கிறாங்க. அப்போ தமிழ்நாட்டை எடுத்துக்கிறீங்களேன், தமிழ்நாட்டில் ஏழு ஏழரை கோடி மக்கள் இருக்கிறாங்க. ஆனால் சென்னையில் மட்டுமே நம்ம ஒன்றரை கோடி ரெண்டு கோடி மக்கள் இருப்பாங்க. அது கடுமையான மக்கள் நெரிசல் கொண்ட ஒரு நகரம்.
ரஷ்.
ஆனால் ஈரானை பொறுத்தவரை அப்படியான இடம் கிடையாது. ஆனால் இதையே மாறி நீங்கள் டெல் அவிவ் எடுத்துக்கிட்டீங்கன்னா, இஸ்ரேல் எடுத்துக்கிட்டீங்கன்னா, இஸ்ரேல் ஒரு சிறிய நிலப்பரப்பு. அந்த இஸ்ரேல்னா ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீனம், அது சிறிய நிலப்பரப்பு. டெல் அவிவே வந்து துபாய் மாதிரி இருக்கும், நெருங்கி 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 இருக்கக்கூடிய சிட்டி. நம்ம கொழும்பு கூட அப்படி கிடையாதுல்ல, நெருக்கமான இடங்களை கொழும்புல ஒரு சில இடங்களை தான் நீங்கள் பார்க்க முடியும். வேணும்னா பெட்டா மார்க்கெட்டை பார்க்க முடியும், நெருக்கமாக இருக்கும். அதே மாதிரி இப்போ தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டோம்னா மண்ணடி, சென்னையில் உள்ள ஒரு பகுதிகள் இருக்கும், நெருக்க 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 நெருக்கமாக இருக்கும். இப்படி இருக்கக்கூடிய ஒரு ஒரு பகுதி தான் வந்து டெல் அவிவ்ங்கிறது. டெல் அவிவ் ரொம்ப நெருக்கம். எனவே ஒரு அட்டாக் நடந்தா கூட எல்லாம் காலியாக போயிடும். இப்போ டெல் அவிவ் மட்டும் எடுத்துக்கிட்டீங்கன்னா டெல் அவிவுடைய அழிவே அவர்களுடைய ஊடகங்கள் என்ன சொல்றதுன்னா மூன்றில் ஒரு பங்கை ஈரான் அழித்து விட்டது அப்படிங்கிறாங்க. அந்த மூன்றில் ஒரு பங்கு எவ்வளவு சொல்றாங்கன்னு கேட்டால் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு பில்லியன் யூஎஸ்டி வருங்கிறாங்க. மொத்தம் கிடையாது, டெல் அவிவுடைய நஷ்டம் நாற்பத்தி ஏழு பில்லியன் யூஎஸ்டின்னு சொன்னா மொத்த காசாவை அழிச்சிருக்கிறாங்கல்ல, மொத்த காசாவை திருப்பி கட்டி எடுக்கிறதா இருந்தா எவ்வளவு வரும், எவ்வளவு தேவைன்னு சொல்லி சொன்னா நாற்பத்தி ஒரு பில்லியன் டு நாற்பத்தி மூணு பில்லியனுங்கிறாங்க. அப்ப மொத்த காசாவை கட்டி அமைக்கிறதுக்கு எவ்வளவு தேவையோ அதை விட அதிகமான தொகை மீண்டும் இஸ்ரேலுடைய தலைநகர் டெல் அவிவை கட்டமைக்கிறதுக்கு தேவை அப்படிங்கிறாங்க. அதை தாண்டி இப்ப காசாவுக்குள்ள வந்த இழப்புகள் எல்லாம் ரெண்டு ஆண்டுகளாக நடந்த இழப்புகள், இது பன்னெண்டு நாளுக்குள்ள நடந்த இழப்புகள் டெல் அவிவ்ல மட்டும். அதை தாண்டி நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இஸ்ரேலுடைய அவர்கள் அவருடைய கெத்தையே இல்லாமல் ஆக்கிட்டாங்கல்ல. இஸ்ரேலுக்குள்ள யாராவது தாக்க முடியுமான்னு கேட்கிறாங்க. இஸ்ரேலுக்கு கை வைத்து விட்டு யுத்த நிறுத்தம் என்பது அசாதாரணமான விஷயமா? இப்ப முத முதல்ல பாலஸ்தீன இஸ்ரேல் பிரச்சனையில முத முதல்ல அட்டாக் பண்ணது யாரு? பாலஸ்தீன விடுதலை ராணுவம் தானே அட்டாக் பண்ணினாங்கல்ல. என் மேல கை வச்சுட்டல, அதனால விட மாட்டேன்னு சொல்லித்தானே ரெண்டு வருஷமா யுத்தம் நடக்குது. எத்தனை சீஸ்ஃபயர் மீட்டிங் போட்டாங்க, ஏதாவது சாத்தியப்பட்டுச்சா? சாத்தியப்படலை. அப்போ சமாதானம் சமாதானம் சமாதானம்ங்கிறோம். காசாவோட சமாதானம் வரமாட்டேங்குது. ஏன்னா எங்க மேல அடிச்சுட்டாங்க, நாங்க அப்படி விட முடியுமா? திரும்ப திரும்ப குண்டு போடுறல. ஏன் இதே மாதிரி ஈரானுக்கு போடல? எங்க மேல அடிச்சுட்டாங்க, திருப்பி நாங்க விட முடியுமா? டெல் அவிவுக்கு அடிச்சுட்டான், பிரதமர் வீட்டுக்கே அடிச்சாங்க, எவ்வளவு அநியாயத்தை பண்ணிவிட்டாங்க. எனவே நாங்க விட மாட்டோம், பன்னெண்டு நாள் யுத்தமா நாங்க தொடர்ந்து நடத்த போறோம். இப்படி நடத்த வேண்டியதானே? ஏன் நடத்தாம ட்ரம்ப் வழியா கெஞ்சினீங்க? அதாவது இந்த யுத்த நிறுத்தம் வந்த அன்னைக்கு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா தெஹரானுடைய அரச தொலைக்காட்சியினுடைய அறிவிப்பாளர் இருக்கார்ல, அவர் சத்தம் போட்டு மேசையில் அடிச்சு கத்தினாரு. என்ன சொன்னாருன்னு சொல்லி சொன்னா, ஆயத்துல்லா அலி ஹாமனி இடத்தில் கெஞ்சினார் ட்ரம்ப் அப்படின்னாங்க. நான் என்ன கேட்கிறேன்னு கேட்டா, இதுக்கு ஏதாவது ஒரு மறுப்பை அமெரிக்கா சொன்னதா? எங்கேயும் சொல்லல. அப்ப கெஞ்சி கூத்தாடித்தான் இந்த யுத்தத்தை வந்து நிறுத்தினாங்க. அப்படி என்றால் ஈரான்ல ஐநூறு பேர் மௌத்தா போயிருக்கிறாங்க, ஐநூறு பேர் மரணிச்சுக்கிறாங்க. எனவே ஈரானுக்கு பலத்தாடினா ஈரான் வெளிப்படையா சொன்னாங்க எத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க, என்ன இழப்புன்னு சொன்னாங்க. இஸ்ரேல் வெளிப்படையா சொல்லல, எல்லா ஊடகங்களையும் கண்ட்ரோல் பண்ணாங்க, ராணுவ கண்ட்ரோலை போட்டாங்க. எந்த ஊடகமும் எங்கள்கிட்ட கேட்டாம கேட்காம எதுவும் போடக்கூடாது. அதை மீறி பல செய்திகள் வெளியே வந்தது. வெளியே வந்ததுல என்ன சொன்னாங்கன்னா, இது வரைக்கும் ஐம்பது பிளஸ் பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. இப்போ ஐம்பது பேர் கொல்லப்பட்டதுங்கிறது உண்மையான்னு கேட்டால் உண்மை இல்லை. ஏன் உண்மை இல்லைன்னு கேட்டால், ஈரானுடைய ஒரு தாக்குதல் நடந்தது அவருடைய சொரேகா மருத்துவமனை மேல. அந்த தாக்குதல் நடந்ததோட டொனால்ட் ட்ரம்ப், அதாவது இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு வந்து என்ன சொல்றாருன்னு சொன்னா, எங்களுடைய மக்களை கொத்து கொத்தாக கொள்கிறீர்கள், நாங்கள் விட மாட்டோம்ங்கிறாரு. ஐம்பது பேரை கொள்றது கொத்து கொத்தாக கொள்றது, அது ஐம்பது பேர் அவ்வளவு நாளாக கொண்டது. சொரேகா மருத்துவமனைக்கு அட்டாக் பண்ணினது மட்டும்தான். உடனே எங்கள் மக்களை கொத்து கொத்தாக கொள்கிறீர்கள் அப்படிங்கிறார். கொத்து கொத்தாக கொள்றதுனா நீங்க ஒரு ஐநூறு பேரையாவது கொண்டிருக்கணும். அப்ப என்ன அர்த்தம்னா, சொரேகா மருத்துவமனைங்கிறது காசாவுல அட்டாக் பண்ணி காசா போராளிகளால் அடி வாங்கிட்டு காயப்பட்டு கிடப்பாங்கல்ல, அந்த சோல்ஜரை ட்ரீட்மெண்ட் பார்க்கறது தான் சொரேகா மருத்துவமனை. அதுக்கு வச்சு வெளுத்ததோட என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னா, அதுல பல பேர் கொல்லப்பட்டுட்டாங்க. அதை மறைச்சிக்கிட்டு தான் இந்த மைண்ட் வாய்ஸை வந்து வெளியில பேசினது. இன்னும் சொல்ல போனா, இன்னைக்கு மலேசியாவுடைய நேஷனல் மீடியாக்களுடைய தரவு பிரகாரம் என்ன சொல்றாங்கன்னா, மொசாதுடைய உளவு பிரிவை சேர்ந்தவர்களையே மூவாயிரம் பேருக்கு மேல ஈரான் போட்டு தள்ளியிருக்கலாம் என்று மலேசியாவுடைய ஊடகங்கள் சொல்கிறது. மொசாதுக்கு வேலை பார்த்தாங்கன்னு சொல்லி இதுவரைக்கும் எழுநூறுக்கும் மேற்பட்டவர்களை ஈரான் கைது செய்திருக்கிறது. பதினெட்டு பேரை தூக்குல போட்டிருக்கிறாங்க. இந்த பன்னெண்டு நாளுக்குள்ள பதினெட்டு பேரை தூக்குல தொங்க விட்டுருக்காங்க. எழுநூறு பேருக்கு மேல கைது பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா மொசாது உள்ள நிறைய வேலை பார்த்தான், எல்லாரையுமே தட்டி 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 தூக்கினாங்க. அப்ப மொசாதுடைய ஆட்கள் கைது செய்யப்பட்ட எழுநூறு பேர் கைது. ஈரானுடைய எத்தனை பேரை கைது பண்ணீங்க? ஒருத்தரை கூட கைது பண்ணல. இவர்களுடைய விமானம், அதாவது எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்கள், உலகத்தில் யாராலும் அட்டாக் பண்ண முடியாது என்று சொன்ன நான்கு விமானங்களை அடிச்சு கீழே உளுத்தாட்டினாங்க. அதனுடைய விமானிகளை கைது பண்ணியிருக்கிறாங்க. இவங்களுடைய எத்தனை பேர் அவங்க கைது பண்ணாங்க? என்ன சொல்லலாம்னா, ஈரானுடைய தளபதிகளை நாங்கள் கொன்னுட்டோம், அஞ்சு பேரை கொன்றோமா இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது ஆரம்பத்தில் நீங்க கொன்றதை யாருமே மறுக்கலையே, தளபதிகளை கொன்றீங்க. அதே நேரத்தில் காசாவில் அப்படி பார்த்தா எத்தனை இஸ்ரேலுடைய தளபதிகள் கொல்லப்பட்டாங்க? அப்ப அதுல தோல்வி ஒத்துக்கொள்வாங்களா? எனவே மனித வளம் வெளிப்படையா பார்த்தீங்கன்னா ஈரான்ல ஐநூறு பேர் கொல்லப்பட்டிருக்காங்க, இஸ்ரேல ஐம்பது பேர் கொல்லப்பட்டிருக்காங்கன்னு சொல்றாங்க. ஆனா யதார்த்தமாக இஸ்ரேல தான் அதிகமானவங்க கொல்லப்பட்டிருப்பாங்க, கொல்லப்படணும். நீங்க இப்ப பாருங்க, அதுல ரெசிடென்சியல் ஏரியாவுக்கு பாலிஸ்டிக் மிசைல் பட்டிருக்கு. போட்டோல பாக்குறீங்க நீங்க, புகைப்படம் Video எல்லாம் எல்லாம் சர்வதேச ஊடகமே காட்டுது. அப்படியே அப்படி அடிச்சு சதைச்சு வச்சிருக்கிறாங்க. இதுக்குள்ள ஒருத்தருமே சாகலையா, ஆனா இருநூறு பேருக்கு படுகாயமா? அது எப்படி? இது என்னன்னா, இருநூறு பேர் படுகாயப்பட்டானே, அதுல ஒருத்தன் கூட அவங்களுக்கு சாகல. அவ்வளோ டெல்லவி அழிக்கப்பட்டிருக்கு, ஜெருசலம் அழிக்கப்பட்டிருக்கு, அஸ்தோது அழிக்கப்பட்டது, அவர்களுடைய எல்லா நகர் ஜெருசலத்தினுடைய பல பகுதிகள் அழிக்கப்பட்டது. ஜெரு ஈவன் சொல்ல போனால் ஜெருசலத்தினுடைய பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய பகுதியில் புதிதாக எந்த பகுதியெல்லாம் இஸ்ரேல் பிடிச்சதோ அந்த பகுதி ரெசிடென்சியல் ஏரியாவா மாத்தி வச்சிருந்தான். அதுக்கே அடிச்சாங்க ஈரான். அப்ப அவ்வளவு அடியிலையும் ஐம்பது பேர் தான் செத்து போனாங்க. இது வந்து மிகைப்படுத்தலை குறைச்சி நாங்க கெத்து தாண்டு காட்டுறதுக்கு. இதுக்கு இது வரைக்கும் என்ன சொன்னாங்கன்னா, இஸ்ரேலுக்குள்ள ஒரு ஏவுகணை வந்து விழாது தெரியுமா, அப்படி மறைச்சிருமுன்னாங்க.
அயன் டோம்
இப்ப இஸ்ரேலை சொல்லுது அறுநூறு ஏவுகணை அடிச்சாங்க. ஈரான் அடிச்சது எத்தனைங்கிறது ஈரான் சொல்லட்டும், அது வேற. இஸ்ரேல் என்ன சொல்றான்னா அறுநூறு பேலிஸ்டிக் மிசைல் வந்தது அப்படிங்கிறாங்க. இஸ்ரேலுடைய பத்திரிகையாளர்கள் சொல்கிறார்கள் சிஜீல் ஒன்று அடிக்கிறாங்க, அது வரும்போது ஒன்று தான் வருது, வந்து நூறு மீட்டர் இருக்கும்போது இருபத்தி ஆறா பிரியுதுங்கிறாங்க. இதை நம்ம சொல்லலை, அவர்களுடைய ஊடகம் சொன்னது. எனவே ஈரான் அடிச்சதுங்கிறது இந்த இது மரண அடிங்க. அதனால தான் சமாதானம். நான் கேட்குறேன், கடைசி அடி அந்த மூணு நாள் நடந்ததுல ஒரு ஒரு விவகாரம் இருக்குது. இந்த சமாதானம்ங்கிறது பேசிக்கிட்டு நடந்த ஒரு சமாதானம் தான், அதை யாரும் மறுக்கிறதுக்கு இல்லை. ஆனா அதை கூட ஏன் ஈரானோட பேசிக்கிட்டு செய்யற அளவுக்கு வந்துச்சு? நீங்க ஈராக்கோட சதாம் ஹுசேனோட இப்படி பேசிக்கிட்டு செஞ்சீங்களா? அல் காய்தாவை விரட்ட போறோம்னு போனீங்களா? ஆப்கானிஸ்தானுக்குள்ள இப்படி செஞ்சீங்களா? அல்லது வியட்நாம்ல இப்படி பண்ணீங்களா? எந்த நாடு உலகத்துல இப்படி பண்ணுச்சு? பேசிக்கிட்டு நாங்க உங்களுக்கு அடிச்சிட்டோம், ஃப்ளைட்டை போட்டு உனக்கு குண்டு போட்டது பிள்ளைதான், அதே மாதிரி வேணும்னா எங்க ஆட்களெல்லாம் நாங்கள் ஓரமாக்கிடுறோம், நீ எங்க பேஸுக்கு அடிச்சுக்க, ஏன் பேஸுக்கு அடிச்சுக்கன்னு அவனே சொல்ற அளவுக்கு நிலைமை இருக்குன்னா யார் வென்றிருக்கா? எங்கேயாவது சொல்லுவாங்களா என்னுடைய பேஸுக்கு நீ அடிச்சுக்க? சரி, கடைசி ராக்கெட் அடியும் இஸ்ரேல் மேல ஈரான் தானே அடிச்சாங்க, இஸ்ரேல் ஈரான் மேல அடிக்கலல்ல. அப்ப இதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா ஈரான் ஈரானியர்களை இந்த யுத்தத்துல நீங்க ஒன்றை புரிஞ்சுக்கிறீங்க. டெக்னாலஜியில அவங்க மார்க்க ரீதியாகத்தான் அவர்கள் தவறான புரிதலில் இருக்கிறார்கள், தவறான பிழையான வழியில் இருக்கிறார்கள். அதை நம்ம அது தனியா பேச வேண்டிய சாப்டர். ஆனா டெக்னாலஜின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க உச்சம்தான். அதாவது ஒரு அறிவாளி வழிகேட்டில் இருப்பானா இல்லையான்னா கண்டிப்பாக இருப்பான். பெரிய அறிவாளி, படிச்சிருக்கிறாரு, பல பிஹெச்டி முடிச்சிருப்பாரு. ஆனா அவரை பார்த்தீங்கன்னா அவர் வேற எதையாவது வணங்கிக்கிட்டு இருப்பாரு. அந்த வணக்கம் இபாதத்து விஷயங்கள்ல, வணக்க வழிபாடுகள்ல, அவருடைய மத மதம் சார்ந்த விவகாரங்கள்ல தவறான புரிதல். நிறைய விஞ்ஞானிகள் என்ன பண்ணுவான்டா, கடவுளை இல்லைன்னு கிட்ட கிடப்பான். இந்த உலகத்தை படிச்சது எல்லாம் இயற்கை, காத்து எல்லாம் இயற்கை அப்படின்னு கிட்ட கிடப்பான். ஆனா அவன் அறிவாளி. ஆனா நேர்வழியில் இருக்கிறானா? நேர்வழியில் இல்லை. அறிவுக்கும் அறிவாளியாக இருப்பதற்கும் நேர்வழிக்கும் சம்பந்தம் இல்லை. எஹதி மையசா, நாடியவர்களுக்கு தான் நேர்வழி. நீங்க அறிவாளிங்கிறதுனால உங்களுக்கு நேர்வழி, நீங்க அறிவாளி நான் படிச்செல்லாம் கரெக்டா இருந்துருவேன் அர்த்தம் இல்லை. அதை அல்லாஹ் தான் தருவான். ஆனால் அந்த அறிவாளியால் இந்த டெக்னாலஜி விஷயங்களை திளைக்க முடியும். அப்ப ஈரானியர்களுடைய மத விவகாரத்தை நான் இங்க பேச வரல, அதுல அவர்கள் தவறான வழியில் இருக்கிறார்கள் நூறு, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் டெக்னாலஜியை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா சவுதிக்காரனுக்கு இல்லாத டெக்னாலஜி, அம் அரபு மேற்கு நாடுகள்கிட்ட இல்லாதது, ஈவன் ரஷ்யா அமெரிக்காட்ட இல்லாத டெக்னாலஜி அவன்கிட்ட இருக்குதுங்கிறத காட்டிட்டானா இல்லையா? பொருளாதார தடை, எழுபது வருஷமா உள்ள நுழைய முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. ஆனா பேலிஸ்டிக் அடிக்கிறான், சூப்பர்சோனிக் அடிக்கிறான், வளிமண்டலத்துக்கு வெளியில போய் நின்று தன்னுடைய திசையை தானே தேர்வு செய்கிற ஆயுதத்தை கொண்டு தாக்குதல் நடத்தப்படுகிறது. அதுவும் இஸ்ரேலுக்குள்ள நுழைய முடியுமானா கரெக்டா மொசாதுடைய தலைமையகத்துக்கு அட்டாக் நடக்குது. உளவு பிரிவுகளுடைய தலை தலைமையகங்கள் எதெல்லாம் இருக்கோ எல்லாத்துக்கும் கரெக்ட் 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 கரெக்டா அடி விழுகுது. எப்படி இதெல்லாம் பண்ணாங்க? அப்ப என்ன அர்த்தம்னா அவர்கள் டெக்னாலஜியில உச்சம் போவார்கள், போய் இருக்கிறார்கள். எனவே பாதிப்பு யாருக்குன்னு கேட்டீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இந்த யுத்தத்துல தோல்வி அடைந்தது இஸ்ரேலும் அமெரிக்காவும். அதனால தான் இப்போ கெஞ்சினாங்க, காலில் விழாத குறையா கெஞ்சி பேசிக்கிட்டு தான் இந்த முடிவுக்கு வந்தாங்க. ஜெயிச்சது ஈரான் தான். ஈரான் தான் இனிமேல் சவுத் ஏசியாவினுடைய மத்திய கிழக்கினுடைய வல்லரசு என்பதை யாரும் மாற்ற முடியாது. சரி, அவ்வளோ அடி வாங்கினான்ல, அடி வாங்கினவன் சரண்டர் தானே ஆகணும். ஈரான் பாராளுமன்றம் தீர்மானம் இருநூத்தி இருபத்தி ரெண்டு மெம்பர்ஸ் அவங்க எம்பிக்கள் எம்பிக்களும் சேர்ந்து பாராளுமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வந்துட்டாங்க. சர்வதேச அணுத்தடுப்பு முகமையோடு நாங்கள் இனி போவதில்லை, இஸ்ரேல் மாதிரி தான் நாங்களும் பண்ணிட்டாங்க. நீ அணு ஆயுதத்தை வச்சுக்கிட்டு அணு ஆயுதத்தை கண்ட்ரோல் பண்ணுகிற சர்வதேச அமைப்போடு இணங்க மாட்டேங்கிற, எங்கள்கிட்ட நாங்களும் இணங்க மாட்டோம். இனி வேண்டி இனிமே இனிமே அணு தடுப்புன்ற பேர்ல ஒருத்தன் உள்ள போக முடியாது. இதுக்கு முன்னும் கூட போயிருப்பாங்க, அட்டாக் சண்டை நடக்காம இருந்துச்சுன்னு வைங்களேன், ஏய் நாங்கள் போகணும் அப்படி தானே போனாங்க, நாங்கள் வரணும் பார்க்கணும் பாங்க, இவங்களும் சும்மா வந்து பார்த்துட்டு போனாங்க. இப்போ கேட்குறாங்க, அமெரிக்கா அடிச்சது நட்டான்ஸ்ல அடிச்சான், இஸ்பஹான்ல அடிச்சான், அதே மாதிரி போர்ட்டோல அடிச்சான். ஆனா அங்க யுரேனியமே இருக்கல. இப்ப செறிவூட்டப்பட்ட யுரேனியம்ங்கிறது செறிவூட்டப்பட்ட யுரேனியம், இது ஒன்று ஐநூறுரூவா காசு இல்லை பர்சில் வச்சுட்டு எடுத்துக்கிட்டு போறதுக்கு, இடுப்புல சொல்லிக்கிட்டு போறதுக்கு, அல்லது உங்க வீட்டில் வச்சுக்கிறேங்க அப்துல் நம்ம பிறகு வந்து எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு ஐபேடோ லேப்டாப்போ கிடையாது. இது செறிவூட்டப்பட்ட யுரேனியம். அதை வந்து அது கொஞ்சம் சறுக்கினா கூட எல்லாருமே நாசம், லட்சக்கணக்கான மக்கள் செத்துருவாங்க. அதை இந்த உலகத்துல எவனுக்கும் தெரியாம கண்ணை மறைச்சு ஒரு இடத்துல ஒளிச்சு வச்சிருக்கிறான்னு சொன்னா அவன் அறிவாளியா இவன் அறிவாளியா?
கண்டிப்பா.
அப்ப அதை ஒளிச்சு வச்சுட்டான்ல. இன்னைக்கு சர்வதேச அணுத்தடுப்பு முகமையினுடைய தலைவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, எங்க அதை கொஞ்சம் காட்டுங்க, நாங்க உள்ள வந்து பாக்குறதுக்கு அனுமதிக்கிங்க, ஒருத்தன் வரக்கூடாதுன்னு பார்லிமெண்ட்ல இன்றைக்கு சட்டம் கொண்டு வந்துட்டான்.
அது எங்க
இப்ப யாருங்க கெத்து? ஈரான் தானே. சிவசேனா, இந்தியாவினுடைய மும்பை டெல்லிகளில் இயங்கக்கூடிய ஒரு கட்சி சிவசேனா, பால் தாக்கரே அவங்க எல்லாம் இருந்த கட்சி. சிவசேனாவினுடைய ஒரு முக்கியமான மெம்பர் இன்றைக்கு பத்திரிகைகளுக்கு பேட்டி கொடுக்குறாரு, ஈரானுக்கு இருந்த கெத்து வந்து இந்தியாவுக்கு இல்லாம போச்சு, ஈரான் மாதிரி இருக்கணும், பாகிஸ்தான் விஷயத்துல நீங்க அப்படி இருக்கல, பாத்தியலா நின்று பார்த்தா பிடிச்சான் பாத்தியலா அப்படின்னாங்க. இன்னும் சொல்ல போனா இந்த யுத்த கால பகுதிகளில் இந்தியா பிரிக்ஸ்ல இருக்கிறாங்க, பிரிக்ஸ் கூட்டமைப்புல சைலண்டா இருந்தாங்க, யூஎன்ல சைலண்டா இருந்தாங்க. இன்னைக்கு ஈரானுக்கு எதிராக நடத்தப்பட்ட தாக்குதல் பிழைன்னு சொல்லி பிரிக்ஸ் முடிவெடுக்குது, இந்தியாவும் சேர்ந்து ஆமா பிழைதாங்கிறாங்க. இப்ப யாருங்க ஜெயிச்சா? எனவே வெற்றி சாதாரண அடியில் எனக்கு எனக்கு பர்சனலாக எனக்கு மட்டும் இல்லை எல்லோருக்கும் இருக்கக்கூடிய ஒரு மனக்கவலை என்னன்னா, யுத்தங்கள் நடத்தப்படக்கூடாது, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை, அமைதி திரும்ப வேண்டும், யாரும் சண்டையிடக்கூடாது, பொதுமக்கள் கொல்லப்படக்கூடாது. ஆனா இந்த பன்னெண்டு நாள் யுத்த விஷயத்துல உடனடியாக அவன் சொன்னான், அவன் கேட்டான், கெஞ்சினான்றதுக்காக ஈரான் இந்த முடிவுக்கு வந்திருக்க கூடாது. மொத்தமா வெளுத்து முடிச்சிருக்கணும். இனிமே யோசிக்க கூட கூடாது, எந்த நாட்டுக்குள்ளேயும் பூர்றதுக்கு மொசாது நினைக்க கூடாது, அமெரிக்கா நினைக்க கூடாது. அந்த மாதிரி ஒரு ஒரு இன்னொரு பத்து நாள் அடிச்சிருந்தாண்டு வைங்க, அதுக்கு பிறகு நீங்க மேப்ல தேட வேண்டி வரும், எங்க இஸ்ரேல் ஒன்று இருந்துச்சா தேட வேண்டி வந்திருக்கும். அதை செய்யாம இந்த இடத்துக்கு போனாங்கல்ல, அது மட்டும் தான் முடிச்சிருக்கணுங்கிற ஒரு மனக்குறை தான் எல்லோருக்கும் இருக்கிறது. எனவே ஜெயிச்சது ஈரான் தான்.
சரி, திடீரென்று இந்த யுத்த நிறுத்தம் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அப்படியாக இருந்தால் பல நிபந்தனைகள் அங்கே பேசப்பட்டிருக்கும். குறிப்பாக இந்த யுத்தம் ஆரம்பித்ததே காசாவை மையமாக வைத்து ஈரான் காசாவுக்கு தங்களுடைய ஆதரவினை வழங்கி வந்தது. அதன் அந்த பின்னணியிலே தான் இந்த யுத்தம் ஆரம்பிக்கின்றது. எனவே காசாவை மறந்துவிட்டு எந்த யுத்த நிறுத்தம் பற்றியும் இங்கே பேச முடியாது. எனவே எதிர்வரக்கூடிய காலத்திலே காசாவுடைய நிலைமை என்ன, காசாவுடைய மக்கள் அவர்கள் நிம்மதியாக வாழ்வதற்கான நிபந்தனைகள் அங்கே போடப்பட்டிருக்கின்றனவா என்று கேட்டால்,
இதில் அந்த காசா தொடர்பாக வெளிப்படையாக ஏதாவது நிபந்தனை போடப்பட்டிருக்கிறதான்னா எந்த ஒரு ஆவணங்களும் டாக்குமெண்ட்ரி ரீதியாக நமக்கு பார்க்க முடியலை தான். ஆனால் நடவடிக்கைகளை பார்க்கும்போது சம்திங் ஏதோ ஒன்று நடந்திருக்கலாம் என்று ஊகிக்க முடிகிறது. ஆனால் ஈரான் அதை வெளிப்படையாக சொல்லணும். ஏன்னா இந்த ட்ரூ ப்ராமிஸ் என்கிற பேரில் தான் இந்த தாக்குதல்களையே ஈரான் ஆரம்பித்தாங்க. முதல் தடவையாக ஈரானுக்கு இஸ்ரேல் அட்டாக் பண்ணத்தோட ட்ரூ ப்ராமிஸ் ஒன், ரெண்டாவது ட்ரூ ப்ராமிஸ் டூ, இப்போ அடித்தது இந்த பன்னெண்டு நாள் ட்ரூ ப்ராமிஸ் த்ரீ. ட்ரூ ப்ராமிஸ்ங்கிறது என்னன்னு கேட்டால் வாக்குறுதி கொடுத்தது அவங்க, உண்மை வாக்குறுதி. யாருக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதின்னு கேட்டால் பாலஸ்தீன விடுதலை இராணுவத்துக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதி. என்னன்னா உங்களோட நாங்கள் கடைசி வரைக்கும் நிற்போம், உங்களை நாங்கள் கைவிட்ட மாட்டோம், கைகளிட மாட்டோம் என்கிறது தான் அந்த வாக்குறுதியினுடைய சாராம்சம். அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க நேரடியாக யுத்தத்துக்கு வரலனாலும் இந்த யுத்தம் ஆரம்பிச்சதுலேருந்து ஹிஸ்புல்லாக்கள் வந்திருந்தாங்க. அவங்க யாருன்னு கேட்டால் ஈரான் ஆக்கள் தான். அதே மாதிரி இந்த நிமிஷம் வரைக்கும் யமனில் இருக்கிற ஹூதிகள் இருக்கிறாங்க, அவங்க ஈரான் ஆக்கள் தான். அதே மாதிரி ஈராக்கில் இருக்கக்கூடிய கத்தாயிபு ஹிஸ்புல்லா இருக்கிறாங்க, அவங்க ஈரான் ஆக்கள் தான். ஈவன் பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தினுடைய பதினாலு பிரிவுகள் இருக்கிறாங்க. இந்த பதினாலு பிரிவுக்கும் ஈரான் ஆயுதம் கொடுக்காத எந்த பிரிவும் கிடையாது. எல்லா சப்ளையையும் அவங்க பண்ணுவாங்க, ஏதோ ஒரு வகையில் அவங்க பண்ணுவாங்க. அவர்களோடு இருக்கக்கூடியவர் இஸ்மாயில் ஹனியா எங்க வச்சு கொண்டாங்க? ஈரானுக்குள்ள வச்சு தானே. அப்ப இஸ்மாயில் ஹனியாவுக்கும் அவங்களுக்கு அவ்வளவு நெருக்கம் இருக்கிறது பாலஸ்தீன இராணுவத்துக்கும் இடையில. இன்னும் சொல்ல போனா பாலஸ்தீனத்துக்குள்ள இருக்கக்கூடிய இந்த பங்கர் சிஸ்டம் இருக்குல்ல, இதை முழுமையாக அதுக்கு அந்த வழி அந்த வேலையெல்லாம் செஞ்சு கொடுத்ததே நார்த் கொரியாவும் ஈரானும் அவங்க தான். அதனால தான் இப்போ இந்த இஸ்ரேல் அடிக்கும் போது கூட ஈரானுடைய வெப்பன் கேப்பபிலிட்டியை இல்லாமலாக்க முடியாமல் இருக்குது. என்னன்னு கேட்டால் அவங்க எல்லாமே பங்க் அண்டர் கிரவுண்டில் தான் வச்சிருக்கிறாங்க. இந்த அண்டர் கிரவுண்ட் சிஸ்டத்தை எல்லாம் பண்ணி கொடுத்தது ஈரானும் நார்த் கொரியாவும் தான் பண்ணி கொடுத்தாங்க. அப்போ அந்த அளவுக்கு அவர்கள் நெருக்கமாக இருக்கக்கூடியவர்கள். எனவே இந்த யுத்த நிறுத்தத்தை பொறுத்தவரையில் இது ஆரம்பிச்சதே அங்கிருந்து தானுங்கிறது எல்லோருக்கும் தெரியும். ஈரான் அதை விட்டுட்டு போகவும் மாட்டாங்கன்னா அவர்களும் மஸ்ஜிதுல் அக்ஸா விவகாரத்தில் எப்படிங்கிறது நமக்கெல்லாம் தெரியும். மார்க்க ரீதியாக அவர்கள் வேறு திசை, நம்ம வேறு திசையாக இருக்கலாம். ஆனால் பாலஸ்தீன விவகாரத்தில் அவங்க அன்றிலிருந்து இன்று வரைக்கும் இருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து சுன்னா பேசுகிற முஸ்லீம்கள், QURAN சுன்னாவில் இருக்கக்கூடிய மக்கள். ஆனால் ஈரானுங்கிறது அவங்க ஷியா சிந்தனையில் இருக்கக்கூடியவங்க. அப்படி இருந்தும் யமன் ஷியா சிந்தனையில் இருக்கக்கூடியவங்க, ஹிஸ்புல்லாக்கள் ஷியா சிந்தனையில் இருக்கக்கூடியவங்க, இவங்க தான் வந்து நின்னாங்களே தவிர சுன்னா பேசுகிற எந்த நாடுகளும் அவங்களுக்காக வந்து நிற்கல. எனவே இந்த சந்தர்ப்பத்திலையும் அவங்க ஒண்ணுமே பேசாம உற்றுப்பாங்கன்றலாம் நம்ம நினைக்க முடியாது. இப்போ ரெண்டு நாள்ல பேச்சுவார்த்தை ஆரம்பிக்க போகுது. பாலஸ்தீனத்திற்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான சமாதான பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கப்பட போகிறது. எனவே அந்த பேச்சுவார்த்தைகளில் என்ன நடக்க போகிறது என்பதை நம்ம கவனிக்கணும். ஆனா இப்ப கத்தார் உடனடியாக கத்தாருக்கே அடிச்சாங்களே, கத்தார் போர்ட்டுக்கு அடிக்கிறான். அடுத்த நாள் கத்தார் இங்கே தான் சமாதானத்தை பேசி முடிச்சாங்க. கத்தாருடைய அதிபர் பேசும்போது என்ன சொல்றாருன்னு சொன்னா, நாங்க காசா விவகாரத்தில் ரெண்டு நாள்ல பேச்சுவார்த்தைக்கு வருவோம், ஏன்னா காசாக்கு தீர்வு காணாம இது முடியாது என்றது ட்ரம்ப்புக்கு மட்டும் இல்லை, உலகத்தில் எல்லாருக்குமே தெரியும். எனவே காசா விவகாரத்தில் ஏதோ ஒரு ஒரு உடன்பாட்டுக்கு அவர்கள் வந்திருக்க கூடும். அதை இன்னும் ஈரான் வெளிப்படையாக சொல்ல மாட்டேங்கிறாங்க.
அதை சொல்லணும். சொன்னா இப்ப இதுவரைக்கும் நடந்த யுத்தம் ஈரான் இஸ்ரேல் யுத்தம் என்கிற ஒரு நிலையில கடந்து போகல, ஈரான் காசாவுக்காக செய்த யுத்தம். அதுதான் இந்த யுத்தத்தினுடைய சாராம்சம். இது இஸ்லாமிய பார்வையெல்லாம் இல்லை, இஸ்லாமிய வார். சில ஆக்கள் என்னன்னா சில ஹதீஸ்கள் இருக்குது, இரண்டு பெரும் சக்திகள் மோதிக்கொள்ளாத வரைக்கும் மறுமை நாள் வராது. இதை எடுத்து போட்டு பார்த்தீங்களா, இஸ்ரேல் ஒரு பெரும் சக்தி, ஈரான் ஒரு பெரும் சக்தி. அப்போ இப்போ யுத்தம் நின்றுடுச்சு, அப்போ மறுமை நாள் இப்போ வந்துருச்சா? இப்போ என்னன்னா மறுமை நாளுடைய ஹதீஸை வந்து கரெக்டாக புரியணும். அது இரண்டு பெரும் சக்திகள்ங்கிறது காலாகாலமாக ஒவ்வொரு ஒவ்வொரு ரெண்டாம் உலக மகா யுத்தத்திலையும் இதை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அது மறுமை நாளுடைய அடையாளமாக இனி இல்லை என்கிற அளவுக்கு ஒன்று வரலாம். அப்போ நம்ம இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம், அல்லாஹு ஆலம். அந்த நம்பிக்கையில் நம்ம இருக்கணும். எனவே இந்த யுத்தம் வந்து இஸ்லாமிய யுத்தம் அல்ல. ஆனால் ஹாமனி அடிக்கடி என்ன சொன்னார்னு சொல்லி சொன்னா, நாங்க எங்க ஒரு முஸ்லீம் பாதிக்கப்பட்டாலும் நிற்போம், அவன் யாருங்கிறது எங்களுக்கு தேவையில்லை அப்படின்றாரு. அந்த அளவுக்கு அவங்க சொன்னவங்க எதுக்கு சொன்னாங்கன்னா காசா விவகாரத்தை அடிப்படையாக வச்சு தான் சொன்னாங்க. எனவே காசாவுக்காக நடந்த வார் தான் இது. இந்த அடிப்படையில் நடந்த வார்ல எங்களுக்கு காசாவாச்சு நீங்களாச்சு, நான் எடுத்து பட்டியை கட்டிட்டு போறேன் என்று ஈரான் போகுமான்னு கேட்டா அப்படி போக மாட்டாங்க. அப்படி போனா உலக முஸ்லீம்களை என்ன செய்வாங்கன்னா ஈரானை வந்து அப்ப ஈரானும் இஸ்ரேலும் சண்டை பிடிச்சிச்சு அப்படின்ட்டு கடந்து போயிருவாங்க. எனவே தான் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டால் இதுல ஏதோ ஒரு ஏதோ ஒரு விவகாரம் நடந்திருக்கலாம் என்று நம்ம இன்னும் நம்பிக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னு கேட்டால் அது ஈரான் வெளிப்படுத்தணும். இந்த சில நாட்களுக்குள்ள இஸ்ரேல் என்ன ஈரான் அதாவது காசா விவகாரத்தில் என்ன நடக்க போகுதுங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கணும். இல்லை எல்லாத்தையும் ஒரே இடத்துல சொல்லிட மாட்டாங்க.
ஆனால் யுத்த நிறுத்தத்திற்கு பின்னாலும் கூட காசாவிலே இஸ்ரேல் தாக்குதல் மேற்கொள்கிறார்கள்.
தாக்குதல் நடக்கிறது, தாக்குதல் நடத்துறாங்க. இப்ப இன்னைக்கு காலை வரைக்கும் முப்பத்தி ஒரு பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இப்ப எத்தனை இடத்தை நம்ம பார்க்கணும். ஆனா அதே நேரத்தில் ஏழு இஸ்ரேலுடைய சோல்ஜர்ஸையும் பாலஸ்தீன விடுதலை ராணுவம் இன்னைக்கு கொண்டு இருக்கிறாங்க. அது பெரிய பெரிய அடி அவங்களுக்கு. அப்ப ரெண்டும் நடக்கிறது, ரெண்டும் நடக்கிறது. ஆனா உடனே நிக்காதுல்ல. ஆனா பழைய மாதிரி நெத்தன்யாகு ஆட முடியுமான்னு கேட்டா நெத்தன்யாகுக்கு இருக்கிற ஒரே துரும்பு அது மட்டும்தான். இப்போ என்னன்னா ஈரான் இஸ்ரேல் ஓர வச்சியும் பெருமை பீத்தி எலெக்ஷன்ல வெல்ல முடியாது. இப்போ இருக்கிறது காசா மட்டும். ஆனா காசா விவகாரத்தில் இப்போ கிட்டத்திலேயே ஒரு தீர்வு வருவதற்கான வாய்ப்புகள் நமக்கு தெரியுது. எப்படி அல்லாஹ் எப்படி வைக்க போறான்னு தெரியல, வரும்னு நம்ம நம்புறோம். ஏன்னா நான் நம்பல, ஈரான் இந்த வந்த வேகத்தில் அவங்க யாராக இருக்கலாம், அவர்கள் இஸ்ரேலோட இந்த பண்ணின வார வச்சு பார்க்கும்போது அவங்க சாதாரணமாக காசாவை விட்டு கொடுத்துட்டு போறவங்க கிடையாது. அப்படி விட்டு கொடுத்து போனால் அவங்களுக்கு பெரிய நஷ்டம். ஏன்னா இனிமேல் அவங்களுடைய ப்ராக்சிஸாக காசா போராளிகள் இருக்க போறதில்லை. ஈவன் அவர்களுடைய யமனிகள் கூட அவங்களுக்கு சப்போர்ட் இல்லாமல் போயிடுவாங்க. ஹிஸ்புல்லாக்களும் அவங்களை கழட்டி விட்டு போய்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு நடந்தது நமக்கு நாளைக்கு நமக்கு நடந்துரும் அப்படின்னு நினைச்சிருவாங்க. எனவே அந்த இடத்துக்கு அவங்க போறதுக்கு வாய்ப்பே கிடையாது. காசா விவகாரத்தில் ஏதோ நடந்திருக்கலாம், அதை அவங்க தான் சொல்லணும். கொஞ்சம் பொறுத்து. பண்ண நேற்று வீடியோலையும் நம்ம இதைத்தான் சொன்னோம், கொஞ்சம் பொறுத்து. ஆனால் இந்த கடைசி மூணு நாள் நடந்த விவகாரங்களை பொறுத்தவரையில் அதை அவங்க பேசிக்கிட்டு தான் செஞ்சிருக்கிறாங்கிறது. கத்தாருக்கு நாங்கள் நைட்டுக்கு வான்வெளியை மூடிக்க நான் அடிக்கிற மாதிரி அடிப்பேன் அப்படின்னாங்க. அமெரிக்காவுடைய ஆட்கள் தான் வெளியெடுத்தாங்க. இதெல்லாம் அப்படி தான் நடந்திருக்கிறது. ஆனாலும் அதுலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஈரானுக்கு தானே அந்த வாய்ப்பு அமெரிக்கா கொடுத்தான். ஏய் அது நீ பேசிக்கிட்டாலும் எங்களுக்கு அடிக்கிறது நாங்கள் ஒத்துக்கலாமா அப்படின்னு கேட்கல. ஏன்னா கொடுத்து தான் ஆகணும். ஏன்னா அவன் அப்படி நிலைமையில இருக்கிறாங்கிறதுக்காகத்தான் என் மேலே அடிச்சுக்கடா பரவாயில்லடா நான் சும்மா இருக்கிறேன்னு சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் இருந்ததை நம்ம பார்க்குறோம். என்ன நடக்கும்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.
நிச்சயமாக காசா மக்களுக்கு விடிவு வர வேண்டும். அவர்களுடைய விடிவுக்காக வேண்டிதான் உலக மக்கள் பிரார்த்தித்துக் கொண்டே இருக்கின்றார்கள். எனவே இந்த இஸ்ரேல் ஈரான் யுத்தத்தின் தற்போதைய கள நிலவரத்தை இன்றைய நிகழ்ச்சியிலே நாங்கள் பேசியிருந்தோம். இப்போது யுத்த நிறுத்தம் வந்திருக்கின்றது, அது நீடிக்க வேண்டும். உலகமே சமாதானமாக நிம்மதியாக வாழ வேண்டும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. எம்மை போன்று உங்களை போன்று காசாவிலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு சிறுவர்களும் பெரியவர்களும் நிம்மதியாக வாழ வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு இன்றைய நிகழ்ச்சியை நாங்கள் இத்தோடு நிறைவுக்கு கொண்டு வருகின்றோம். எங்களுடைய அழைப்பை ஏற்று கலையகத்திற்கு வந்து என்னோடு கலந்துரையாடிய சகோதரர் ரஸ்மின் அவர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப நன்றி.
நன்றி.